என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
கலப்புடு கலப்புடுங்க.
ஆழம் சலாம் ஆழம் சலாம் ஐடியா குடிசா தந்துருக்கு பாரு, சாடிக்குள்ள இருந்து வேலை திறக்காது. அது மாதிரி
ஹாய்
நான் சொல்வதெல்லாம் நீ செய்வாயா?
சொல்லுவேனே உன்னை இதே
ஏய் எதை மாத்திர முகர கட்ட என்ன இபின்னு என்ன என் நெளியிற?
ஹாய்.
ஏய் என்ன என் தலைக்கு நீ ஆள் முகர கட்ட பாரு. எங்க இருந்து புடிச்சாங்க? எந்த மரத்துல இருந்து புடிச்சிட்டு வந்தாங்க முகர? இல்ல மரத்துல இருந்த ஜூல புடிச்சு பண்ணிட்டீங்களா?
யாரு முடிச்சனா? மந்திரகாளி.
ஐயோ ஐயா ஐயா, இது அந்த பூதம் மாதிரியா இருக்கு.
பயப்படா
ஏதோ மாத்திர போது அப்ப சாமி பயமா இருக்கியா? யார் யா நீங்க?
பயப்படா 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 பயப்படாத பயப்படாத.
எங்க இருந்து வந்திருக்கா? உங்களை ஏதோ இருக்கா இல்லையா?
நானும் உன்னை ஒண்ணும் பண்ண மாட்டேன்.
நீ ஒண்ணு பண்ண மாட்டேன்னு தெரியுமே.
ஆமா, பேசாம தான் கிடப்பேன்.
நீ தான் சரிப்பட்டு வராதுன்னு தெரியுமே. நீ அந்த வேலைக்கு லாய்க்கிறது தெரியுமே.
ஆத்தா சாமி மழை ஏறும்போது சீக்கிரம் சூடத்தை போட்டு அனுப்பிச்சு விடுங்க.
என்ன என்ன எதுக்கு?
ஒரு ஆம்பளை மரியாதை கொடுங்க.
ஏ பொம்பளைக்கு நீ மரியாதை கொடு. என்ன வந்து தெனாவட்டா பேசிட்டு எகத்தலமா பேசிட்டு பொம்பளைக்கு மரியாதை கொடுக்காம ஆம்பளை மரியாதை கொடுக்குற?
பொம்பளை விட்டுருவோம்னா ரவுடி முட்டை விட்டு வந்துருக்கேன்.
நாங்கெல்லாம் இறங்கணும்னு வச்சுக்க உட்கார் லோக்கல் டிக்கெட் மயிர் பண்ணியாய்.
ஆ தெரியும்டா, ஏறதாண்டா சீக்கிரம் மாட்டுறீங்க, இறங்கிடுறீங்க சீக்கிரம்.
ஏய் இதுக்கு மேல ரொம்ப ஏறணும்னு வச்சுக்க அவ்வளவுதான்.
ஏத்துறதான் பெரிய சிரமம். ஆமா, இதுல இறங்குறதா சீக்கிரம் இறங்கிடுறீங்களே இடையிலே, அப்புறம் என்ன?
அந்த ஏன் என்ன செய்யறது என்ன செய்யறது?
அதான் பிரச்சனை. சரி அம்மா, உண்மையை சொல்றேன், பெண்களுக்கு மரியாதை கொடுக்குற நாங்க மட்டும்தான்.
அப்பதான் பஸ் கிடைக்குது. ஆமா ஆமா, பொம்பளைக்கு நீங்க ரொம்ப மரியாதை கொடுக்க. என்ன மரியாதை கொடுக்குறீங்க நீங்க?
என்ன மரியாதை கொடுக்கல?
என்ன மரியாதை கொடுக்குறீங்க?
இல்ல என்ன என்ன மரியாதை கொடுக்கல?
என்ன மரியாதை கொடுக்குற? என்ன மரியாதை கொடுக்குற? மரியாதை கொடுக்க சொல்லியா பாப்பா?
அம்மா கொடுக்கல.
ஆமா, ஒண்ணும் இல்ல.
இப்ப ஒண்ணும் இல்ல,
என்ன? ஆமா, அது ஒண்ணுதான் இல்ல.
கவர்மெண்ட் அரசாங்கம் இருக்கு, பெண்களுக்கு மரியாதை நாங்க கொடுக்குறோம்னா அந்த அரசாங்கத்தை வச்சு நீ தெரிஞ்சுக்கலாம்.
ஆமா இல்லையா? என்னங்க பெண்கள்?
கர்ப்பிணி பெண்களுக்கு இருபத்தையாயிரம் அரசாங்கம் தருது.
ஆமா, பெண்களை மதிப்பீடு கொடுத்து பெண்களுக்கு பெருமை சேர்க்க வகையில கர்ப்பிணி பெண் அதான் பிரசவன்றது மறு சமத்துக்கு சமானம்.
ம் ம்
அதனால எங்களுக்கு எல்லாம் இருபத்தையாயிரம் பணம் கொடுக்குறாங்க.
ஆ இருபத்தையாயிரம் ரூபாய் பணம் தராங்க.
ஆமா ஆமா.
கர்ப்பிணி பெண்களுக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் கொடுக்குற அரசாங்கம் இந்த கர்ப்பத்தை உண்டாக்குற ஆம்பளைகளுக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தா என்ன?
ஆ
நன்றி நன்றி நன்றி. கொடுத்தா என்னன்னு கேட்கிற, கொடுக்க மாட்டாங்க.
ஓவர கட்ட.
சரி, அது மட்டுமா என்ன கொடுக்குறாங்க?
ஏன் இப்பதான் உங்களுக்கு கொடுக்குறாங்கல்ல? மூவாயிரம் பணம் கொடுக்குறாங்க, ஆரிஸ் கொடுக்குறாங்க, ஆப்பிள் கொடுக்குறாங்க, ஜூஸ் கொடுக்குறாங்க, எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா மூணு கிலோ அரிசி கொடுக்குறாங்கல்ல.
நீ நினைக்கிறது தப்புமா.
அப்புறம் ஆ எதுக்கு?
மூவாயிரம் ரூபாய் உங்களை போட்டு தள்ளுறாங்க, வெறும் ஐநூறு ரூபா தான் கொடுக்குறாங்க. அதை வாங்க நம்மளுக்கு இப்படி போறது, வாங்கினதுக்கு அப்புறம் இப்படி வர்றது.
ஏன் என்ன நடக்கும் அங்க? ரொம்ப நேரம் வரிசையில நிப்பீங்களோ?
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, வரிசையில நின்னா இடுப்பு கிடைக்கும்.
என்ன ஆகும் அங்க?
இது இதே பிடிச்செல்லாம் இருக்கிறாங்க.
எதை கட் பண்றாங்க?
குடும்ப கட்டுப்பாடு.
ஐயோ ஏய்யா உனக்கு தான் குடும்பமே இல்லையா, அப்புறம் எதுக்கு கட்டுப்பாடு?
ஏம்மா இதை இவ்வளவு தூரம் பேசுறீங்க, இதுக்கு மட்டுமா மரியாதை கொடுக்கல?
அப்புறம்
ஒரு கணவன் மனைவிக்குள்ள சண்டை வர்றது எதனால?
எதனால வருதியா?
ஒரே விஷயத்தினாலதான்.
என்ன விஷயம்?
புருஷன் குடிக்கிறான்.
ஆமா சரியா முடிச்சவன் வந்து முழுசா இருக்கிறான் பாரு.
ஆனா ஆனா
இப்ப எவ்வளவு பாதிப்பு உண்டாயிருக்கு அந்த பிள்ளைக்கு.
ஐயோ சொல்லாதீங்க சொல்லாதீங்க.
அந்த பாதிப்புண்ட பாதிப்பு உண்டானதுனால பேசிட்டு இருக்கேன்மா. உண்மையை சொல்றேன் கேளுங்க.
அதுவும் ஒரு கண்ணா தானே.
கணவன் குடிக்கிறப்ப மனைவி கோவப்படுறதுக்கு ஒரே காரணம், ஏன் ஏன் குடிச்சிட்டு வர, ஏன் குடிச்சிட்டு வர?
என்ன காரணம்? ஆனா உங்க எங்க வீட்டுல அந்த சண்டை மட்டும் வரவே வராது.
ஏன்னா உங்க வீட்டுக்காரர் இருந்தாரு.
ஏன் இல்லப்பா, எங்க வீட்டுல அந்த சண்டை வராதியா?
ஏன்
ஏன் வராதுன்னா எங்க வீட்டுக்காரர் ஒரு ஒரு பாட்டில் போட்டா நான் ரெண்டு பாட்டில் போட்டு பழகுவேன்.
பேசணும்டா, வேணாம் வேணாம் வேணாம். இல்ல சைடிஸ்கா.
அப்புறம் மட்டும் எடுக்கிறேன். நம்ம சரக்கு ஒண்ணு ஒண்ணுதாயா?
இது இதுல இன்னொரு விஷயம் இருக்கு.
ஆ
நீங்க எல்லாம் ஏன் எங்க மேல கோபப்படுறீங்கன்னா ஒரே காரணம் தான், உங்களுக்கு கொடுக்காம நாங்க குடிக்கிறோம், அதனாலதான் நீங்க கோவப்படுறீங்க.
ஏன்
இதே குடிச்சிட்டு குடிச்சிருந்தோம்னா கோவப்படுவீங்களா? அதுலயும் இன்னொரு விஷயம் இருக்கு, நம்மளே சரக்கு இவங்கள்ட்ட கொடுத்தாலே இவங்க குடிக்க மாட்டாங்க.
நெல்லியா? ஏன் ஏன்
ஏன் தெரியுமா? என்ன குடிச்சுட்டா உண்மை முறை வெளியில வந்துருச்சுன்னா தெரியாம குடிச்சுக்கிறதா?
ஐயா நில்லியா வரேன். இப்ப முதல்ல ஒரு பொண்ணாட்டி பாலை போடுறது அரைச்சம்பு குடிச்சிட்டு அரைச்சம்பு எங்களுக்கு தரது இல்ல.
ஆமா
அது மாதிரி ஏன் சாப்பிட்ட மீதி சாப்பாடு எங்களுக்கு வைக்கிறது இல்ல.
ஆமா,
அதெல்லாம் கொடுக்குறீங்க, இதை மட்டும் என்னையா கொடுக்க மாட்டேன்றீங்க எங்களுக்கு?
பாவம் எவ்வளவு ஏங்கி போயிருக்கு அந்த பிள்ளை.
அதான் ஏங்கி இது மட்டும் தான் ஏங்கி போயிருக்கு. சரி, அதெல்லாம் வந்துட்டு போட்டோம். நான் இன்னொரு விஷயம் உன்கிட்ட சொல்றேம்மா.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு மனிதனுக்கு என்ன தெரியுமா வாழ்க்கையில முக்கியம்? காசு பணம் முக்கியமா?
மனிதனுக்கு ஆமா.
கிடையாது.
அப்புறம் சரி சரி ஆமாங்க.
நல்ல அன்பான மனைவி, அன்பான கணவன், ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏன்னா ஆண் இல்லாமல் பெண் இல்லை, ஆண் இல்லாமல் செவுரு இல்லை, ஆண் இல்லாமல் பெண் இல்லை, சிவன் இல்லாமல் சக்தி இல்லை, சட்டி இல்லைன்னா பனியன் இல்லை.
என்னது ஆண் இல்லாம ஆண் இல்லாம பெண் இல்லை, பெண் இந்த சக்தி இல்லாம சிவனே கிடையாது. ஏய் பாவாடை இல்லைன்னா இன்ஸ்கர்ட் இல்லை.
ஆ பாத்தியா எப்படி நம்ம விவகாரம் பண்ணிட்டோம். ஆமா, இந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருக்க?
வியாபாரத்துக்கு வந்திருக்கோம். சரி, நம்ம இந்த இடத்துல என்ன செஞ்சிருக்கோம்?
என்ன பண்ணிட்டு இருக்க?
வியாபாரம் பார்த்துருக்கோம். நான் தான் முதல்ல வியாபாரம் பார்க்க வந்திருக்கேன்.
என்ன செஞ்சு? நான் தான் வந்திருக்கேன்.
நான் தான் முதல்ல செய்வேன், நான் தான் செய்வேன், நான் தான் செய்வேன்.
நான் தான் முதல்ல செய்வேன், நான் தான் செய்வேன். நான் ஒரு மைச்சல்காரன் அண்ணே யார்
கவலைப்படாதீங்க, நீங்க அப்புறமேட்டு செய்யுங்க, உட்காருங்க. இப்ப அவர் அவசரப்பட்டு எழுந்திருக்கிறார்.
பேசாம அவரு ஹைட்டா இருக்காரு, உனக்கு பத்தாது, ஏர் போட்டு தான் ஏறணும். ஏமா நான் தான் செய்வேன், தொழில் நான் தான் செய்வேன்.
நான் தான் தொழில் செய்வேன், அதை தான் சொல்றேன். நான் தான் முன்னாடி செய்வேன்.
சரி வேணாம், சரி நீயே செஞ்சுட்டு போ.
சரி போ, பொழைச்சு போ.
நீயே யாரோ ஒருத்தர் செஞ்சா சரி, இந்த இடத்துல என்ன செய்ய செய்யுமா?
இந்த இடத்துல ஆட்டக்காரப்பா நீ செவனே என்ன செய்ய விட்டு நீ செவனே இருக்கிறாள். அப்ப
ஆமா பாக்குற ம் செய்வோம் பாரு.
வியாபாரத்தை செய்வோமாங்க? லேட்டஸ்டா போவோமா? முத்துராஜன் லேட்டஸ்டா போவோம்.
போடு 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 தாக்கு.
வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா என்ன பார்க்க போறாளே சந்திரிக்கா, வெள்ளரிக்கா பிஞ்சு வெள்ளரிக்கா, என்ன பார்க்காம போறாளே சந்திரிக்கா. கண்ணு அழகு கண்ணு காதலிக்க ஏத்த பொண்ணு சின்ன ரயிலுக்குள்ள சிக்கிக்கிட்ட ஊட்டி பண்ணு. ஏ கண்ணு அழகு கண்ணு காதலிக்க ஏத்த பொண்ணு சின்ன ரயிலுக்குள்ள சிக்கிக்கிட்ட ஊட்டி பண்ணு. வெள்ளரிக்கா பிஞ்சு கண்ணு என்ன பார்க்காம போறாளே சந்திரிக்கா.
இது உன் வியாபாரம்.
வியாபாரம் வெள்ளரி பிஞ்சு வெயில் காலத்துக்கு ஏத்தாப்புல கூலிங்கா இருக்குமியா.
நான் என்ன வியாபாரம் தெரியுமா பண்றேன்?
கூட்டு வச்சு சாப்பிடலாமியா, பருப்பு போட்டு கண்ணுக்கு வச்சுக்கலாமியா, மத்த விஷயத்துக்கு யூஸ் ஆகுமியா.
எல்லாம் வியாபாரத்துல எல்லாம் வியாபாரத்துல வியாபாரத்துல எல்லாம் காசு இல்லை.
ஏன் என்ன ஆகுது?
ஒரு பிசினஸ் வேஸ்ட் தான். நமக்கெல்லாம் ஏத்த பிசினஸ் என்ன தெரியுமா? ஏதாவது ஒண்ணு மாத்தணும், இல்லை ஏதாவது ஒண்ணு விஷயம் பண்ணணும். ஆமா, இப்ப இங்க வா.
என்னையா அப்பப்ப என்னமோ வித்தியாசமா செய்யற?
இல்லையா, நான் என்ன விஷயம் பண்ணிருக்கேன் தெரியுமா?
நீ என்ன விஷயம்
ஒரு மந்திரத்தை கற்றுக்கிட்டு மந்திரம் மந்திரம் ஆம்பளை பொம்பளைய மாத்துவேன், பொம்பளை ஆம்பளைய மாத்துவேன்.
பாருங்கதே வந்துருக்கீங்க. ஏ அப்பே, ஏ ஆத்தி,
ஏன் அத்தை எத்தா தம்பி மனசுடா அப்படியே ஒரு பேச்சுக்கு
என்னது எங்க ஐயா நீ மாத்துவியா?
நீ போய் வேணா மாத்திட்டு வா. உன்னை அப்படி மாத்துறது இல்லம்மா.
இல்லையா பொம்பளை ஆம்பளை மாத்துவியான்னு கேட்டேன்.
ஓ அதுவா, உன்னை மாத்தணும்னா நாடகம் கெட்டு போயிடும்.
சரி, ஆ சரி சரி.
உனக்கு இப்ப சந்தேகம் வந்துருச்சு இல்ல? இப்ப உன் சந்தேகத்தை நான் தீக்கிற மாதிரி உனக்காக நான் இப்ப ஒரு பையன் ஒருத்தவங்க மாத்தி காட்டுற மாதிரி.
ஆ அந்த பையன் பூ சுப்புப்பா.
ஏ அவன் முரட்டு மிஞ்சா இருப்பான் போல. அது அது கோவப்படுற மாதிரி.
ஐயோ அப்ப வேணாம்.
நீ வேணாம், இந்த ஒரு பையன் முடியாது, நீ பெரிய ஆளா இருக்க.
ஐயா நீ பெரிய பீஸ் உட்காரியா சாமி.
மத்திய மத்திய நீ வா, சும்மா தைரியமா வா. எந்திரிச்சு முடியா முடியா டக்குமா டக்குமா முடியா முடியா இப்ப எப்படி எப்படி
முடியா முடியாடி ஓடியாடி தங்கம் இப்படி அப்படி சிங்க குட்டி ஓடியாத மாதிரி.
ஆஹா, பயல பொம்பளை பிள்ளை ஆக்க போறானே தம்பி, பாத்துக்க.
இப்ப எப்படி மாத்திர மட்டும் பாரு. சும்மா வேகமா வா வா. இப்ப பாரு என் சிங்கத்தை எப்படி நீ சொன்னதுக்காக எப்படி மாத்தி காட்டுற மாதிரி. அப்படியே காட்டுற, அப்படியே
நம்ம ஊர் போய் மேடையில இறங்க கையை தட்டுங்கப்பா.
ஆமா பாரு சார். இப்ப தம்பி எப்படி மாத்த போற? தம்பி உன் பேர் என்ன? மைக்கிட்ட போ. உன் பேர் என்னன்னு சொல்ற, தைரியமா சொல்லு.
நரசிம்மன்.
என்ன மேல ஏறிட்டு பேசுற? மைக்கு கொஞ்சம் கீழே இருக்குமா?
ஏன் இப்படி எக்காரா?
அவனை நீ பயமுறுத்த போற. நரசிம்மா படிக்கிறியா? எத்தனாவது படிக்கிற?
செவன்த்.
மூணாவது படிக்கிற. வாழ்த்துக்கள்.
ஏ செவன்த்துக்கு மூணாவது.
ஏழாவதுயா? நீ தான் படிச்சு பாரா போற இங்கிலீஷ் தெரியலையே.
ஏழா ஏழா ஏழாவதா?
ஏழாவது.
இந்த செக்கம்மா ஆட்சியில நீ அடுத்த வருஷம் ஆறாவது போயிடுவ. கை கொடு.
நீ அப்புறம் நீ போய் உட்காந்து போன தைரியமா அவர் கொடுக்குறாரு எங்க தைரியத்தை கையில வச்சுக்கிட்டு.
ஆமா தம்பி, இங்க தம்பி எப்படி கை வச்சுக்க. அண்ணன் சொல்றது செய்ய. ஆத்தா நல்லா சத்தமா பேசு.
ஆத்தா
ஆத்தா அண்ணன் சொல்றத சொல்லு.
ஆத்தா அண்ணன் சொல்ற சொல்லு.
லூசு மேல ஒண்ணே என்ன நான் சொல்றேன். அண்ணன் சொல்றது திருப்பி என்ன கேள்வி விடுறேன். ஆத்தா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆத்தா உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
உனக்கு ஆயிடுச்சாடா? அதுல இல்ல. சரி ஓகே. ஏன்னா ஆத்தா மந்திரம் படிக்காம போயிடும். தாயே ஜக்கம்மா காளி நீலி சூழி ஆடி உட்கார ஓடி வெக்காளி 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 தாய் வெக்காளி வாடா வாடா வாடா.
தாயே சக்கம்மா காளி நீலி சூலி வெட்டாரி வாடா வாடா வாடா.
யாரடா?
தெரியடா
யாரடா கேக்குற? நீ எவட்டான்னு கேக்குற? தாயே கருப்பா வந்து இறங்கு அண்ணன் மேல.
தாய கருப்பா வந்து இறங்கி அண்ணன் வேலை.
நீ கிளப்புடா. வா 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 கருப்பா. நீ ஏன்டா கத்துற?
நீங்க தானே சொல்ல சொல்றீங்க.
சாமி இங்க வாடா. சாமி எனக்கு தானே வரணும். ஆத்தா நீ எதுக்குடா பக்கத்துல? நான் தாண்டா கத்துனேன் எதுக்கு?
கண்ணாடி வைக்க சாமி வராம பேர்
சரி விடு. தாயை செக்கம்மா.
தாயே ஜக்கம்மா.
அட வாய முடியல, நான் பேசிட்டு இருக்கேன் சாமிகிட்ட. ஆத்தா வர வச்சாலும் சாமிங்க வந்து உன்னை மாற்ற முடியும். அம்மா தாயை செக்கம்மா, இந்த பையனை பொம்பளை பிள்ளையா மாத்தணும். நீ தான் வந்து இறங்கணும் எனக்கு. அப்படியா? பரம குத்தம் பண்ணியிருக்கான். குத்தமா இவன் இந்த கேட்கறேன். ஏய் தம்பி, ஆத்தா ஜக்கம்மா பாதியில வந்து நிக்குது, இறங்க மாட்டேங்குது. நீ ஏதோ குத்தம் பண்ணியிருக்கியா?
என்ன குத்தம்?
கேளு, என்ன குத்தம் கேளு சாமிட்ட.
என்ன குத்த தாயே நான் பண்ணிருக்கேன்?
நீ என்ன மிரட்டுற மாதிரியே கேட்கிற? யார் சாமிட்ட நல்லா பொறுமையா கேட்கிற. என்ன குத்தம் சாமி அப்படின்னு கேட்கிற.
என்ன குத்த சாமி?
நல்லா இன்னும் இழுவு. என்ன குத்தம் சாமின்னு கேட்கிற.
என்ன குத்த சாமி?
நீ சாப்பிடும் போது உன் வாய் புழக்குதா? புழக்குதா இல்லையா?
ஆமா ஆமா
ஆமாவா இல்லையாடா?
ஆமா.
அப்ப நீ குத்தம் பண்ணிருக்கடா, மிகப்பெரிய குத்தம்டா. என்ன நீ தூங்கும் போது உன் கண்ணு ரெண்டு மூடுதா?
ஆமா சாமி.
அப்போ ஏ ஆமா சாமின்னு மிரட்டக்கூடாது. ஆமா சாமி சொல்றா.
ஆமா சாமி.
அந்த இழுவ ஆமா சாமி வரணும்டா.
ஆமா சாமி.
அப்படி வரணும்டா. அந்த இது கிடைக்கும். நீ ஒண்ணு கிடைக்குமோ நுர நுறைய வருதா இல்லையாடா?
ஆமா சாமி.
ஏன் இழுவடா இழுவ.
ஆமா சாமி.
வந்துருச்சு வந்துருச்சு. அப்போ குத்தம் பண்ணிட்டலாம். இந்த குத்தம் போனோம்னா அமைதி அமைதி தம்பி. இந்த குத்தம் போகணும்னா சாமிக்கு காவு வேணும்டா.
என்ன காவு வேணும்?
என்ன சாமி?
நீ வா, நான் அக்கா வா. ஏ என்ன சாமி வேணும்னு கேள்றா.
என்ன சாமி வேணும்?
குஞ்சு வேணும்டா.
யாருக்கு குஞ்சு சாமி?
யாருக்கு குஞ்சு சாமி?
என்ன குஞ்சுன்னு கேள்றா.
என்ன
ஏ யாரோட குஞ்சா? டேய் என்ன அடுத்தவங்க குஞ்சாடா போய் கிடைக்க போகுது. ஏ என்னடா கண்ணப்பட கேட்டு. டேய் இங்க வாடா வாடா. குஞ்சு இருக்கா இல்லையாடா?
சாமி?
குஞ்சு என்ன கலருடா? என்ன கலரு
கருப்பா
சொல்லிட்டான்டா. அப்புறம் என்னடா உட்காந்து குஞ்சே கடிக்க. இல்ல அவன் குஞ்ச கடிக்கிறன்னு எனக்கு பயம் வந்துருச்சு. ஏண்டா ஆத்தா வந்துச்சா? மாத்திருச்சா? அடடா பொம்பளை பிள்ளை மாத்தி. வாடா இங்க வா. எவ்வளவு அழகா மாறிட்டாப்புல தம்பி, பாத்தீங்களா இல்லையா? மாறிட்டாயா?
என்ன மாறிட்டான்?
உன் கண்ணுக்கு தெரியலையா?
இல்லையே, ஒண்ணும் தெரியலையே.
உனக்கு தெரியுதாமா?
தெரியல.
தெரியலையே சாமி. யார் யாருக்கு? ஏ என்னையா என்னையா
நன்றி நன்றி.
என்ன
மாறிட்டாமா மாறிட்டா.
மாறிட்டானா?
நான் நான் பாத்துக்கிறேன்.
ஏ நான் பாக்குறேன்.
எதை பார்த்திய?
நான் பாக்குறேன். இல்ல பாட்டு நான் பாக்குறேன்.
இருமா இருமா, உனக்கு என்ன அவசரப்படா, இரு, உனக்கு பார்க்கணும் அவ்வளவுதான்.
ஆ
அவுத்துட்டு காட்டுறேன். இல்ல ஜோரா கை தட்டுங்க. சூப்பர், நல்லா கை தட்டுங்க ஜோரா. தம்பி
நல்லா தட்டுங்க, எல்லாரும் தட்டுங்க. நம்ம ஊர் பையங்க எவ்வளவு அருமையா பேசிருக்காப்ல. போயிட்டு வரேன் சாமி.
அவன் இந்த ராகமே இல்லையா? ஆத்து கரையில அன்னக்கிளி போறாடா, பார்த்து சிரிச்சு விட்டா பைத்தியமா நின்றா, காரணம் புரியல, இது காதலான்னு தெரியல, மாற முடியல, என்ன மாத்திக்கிட தோணல, அட இந்த புள்ளாளகளை எவனையும் நான் மதிக்கல.
ஆ
எவ்வளவு அழகு பாத்தீங்களா?
ஆ
எது?
அதே மாமா.
அட இந்த புள்ளாளகளை எவனையும் நான் மதிக்கல, நானும் மயங்கி விட்டேன் என் மாப்பிள்ள. ஆத்து கரையில அன்னைக்கு போடுறாண்டா, பாட்டு சிரிச்சு விட்டா பைத்தியமானேடா.
ஓ உன் மசாலா தூக்கி போடியா. பெரிய வேண மசாலா இருக்க உன்னால.
இதான் என் மசுரு வச்சுக்க.
உன்னே உன்னோட பெரிய ரொம்ப மசாலா இருக்க.
அதானே பாப்பா, நீ கோ நீ கழட்டிட்டு இப்ப எதுக்கு அதை கழட்ட சொல்லு முதல்ல.
இது சௌரிய மசூர் இதை கட்டுனா அவ்வளவுதான்.
ஏடா நீ கழட்ட மாட்டியாடா?
ஏய் என்ன வண்டியில பாத்தியா காணா?
இந்த மாதிரி கீழே அடிக்குது வச்சு
சீ எங்கயா தொங்க விட்டுருக்க?
எங்கிட்ட தொங்குனா சரி. ஆத்து கரையில அன்னக்கிளி போடுறாடா, பார்த்து சிரிச்சு விட்டா பைத்தியமானேண்டா. ஆத்து கரையில அன்னக்கிளி போடுறாடா,
பாட்டு சிரிச்சுட்டா பைத்தியமானாடா.
காரணம் புரியல, இது காதலான்னு தெரியல, மாற முடியல, என்ன மாத்திக்கிட தோணல.
உன் சிரிப்புலதான் முத்து வேற சுத்தன கேக்குதடி, அழக பார்த்தா நகன போல இருக்குதடி. இங்கிட்டா இங்கிட்டா என்ன பக்கம் நீ போற,
என்னது?
இங்கிட்ட சொல்லிட்டா அந்த பக்கம் நான் வரேன்.
ஐயோ,
பூ பூத்த சோலையில சிவகாமி நாம உட்கார்ந்து பேசையில ஏதான் கலப்பி விடணும்.
ம், என்னப்பா எப்ப
உன்னோட மடிசாஞ்சு
இந்த நல்ல விஷயம் எப்ப நடக்கும்?
அங்கிட்டா இங்கிட்டா என்ன பக்கம் நீ போற, எங்கிட்ட சொல்லிட்டா அந்த பக்கம் நான் வரேன். அங்கிட்டா இங்கிட்டா
எந்த பக்கம் நீ போற? இங்கிட்டா அங்கிட்டா அந்த பக்கம் நான் வாரு.
இது சேர்ந்து போடுறது போடுறது தனித்தனியா ஒரு ஆளே போடு போட்டுருமா, தனித்தனியா போட்டு விட்டுருவோம்.
சரி, அப்புறம் போடு.
எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் உன்னை தேடி வருவேன், இதெல்லாம் ஓடி வருவேன். எத்தனை பிறவிகள் எடுத்தாலும் உன்னை தேடி வருவேன், இதெல்லாம் ஓடி வருவேன். அன்றாயிரம் நான் இருந்தா உன் குண்டி உள்ள இருந்து அன்றாயிரம்
இருந்தா.
என்ன சொல்ற?
அது என்ன ஆண்பேக்காவா?
ஆமா, ஹேண்ட்பேக் ஐயா.
அன்பாக்கா நான் இருந்தா, அன்பாக்கா நான் இருந்தா உன் தோளுலதான் தொங்கி இருப்பேன். அன்பாக்கா நான் இருந்தா தோளுலதான் தொங்கி இருப்பேன். எங்க வீட்டு குத்து விளக்கு நீ கடற்கைய வங்க கட்டு, நீ கடற்கைய வங்க கட்டு.